அடுத்த வாரம் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். காவேரியும் விஜயும் காரில் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சாரதா அம்மா வந்து ரோட்டில் வச்சு அப்பளம், அது வடகம், மாங்காய் ஊறுகாய் எல்லாமே விற்றுட்ருக்காங்க. அதை பார்த்துட்டு காவேரிக்கு ஷாக் ஆயிடுச்சு. காவேரி வேகமாக காரை நிப்பாட்ட சொல்லி இறங்கி போய் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அழுகுறாங்க. சாரதா சொல்கிறாங்க, இப்போ ஏன் அழுகுற நீ அப்படின்னு கேட்குறாங்க. நீ ஏம்மா நீ கஷ்டப்படுற, நானும் ஒருத்தி இருக்கேன்ல, நீ எதுனாலும் என்கிட்ட கேட்கலாம்லம்மா, ஏதாவது பணம் தேவைப்பட்டால் என்கிட்ட நீ கேட்கலாம்ல, நான் என்ன செத்தா போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அது சாரதா சொல்கிறாங்க, என்னோடய இதை நான் தான் பார்த்துக்கிறணும், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேல் நீ வந்து என் குடும்பத்துக்காக கஷ்டப்பட தேவையில்லை, நீனும் கங்காவும் ஏன் இப்படி என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க, என்னோடய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், என் பொண்ணுங்களுக்கு நான் கஷ்டப்படுறதுல எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ முதல்ல கிளம்பு, இங்கிட்டு எதுக்கு நிற்கிற, நீ கிளம்புன்னு சொல்லிட்டு விரட்டிடுறாங்க. அதோட காவேரி போய் காரில் ஏறி உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துட்டு அழுதுகிட்டே வர்றாங்க. vijay பார்த்துட்டு, vijay ஏன் இப்படி அழுகிற, நான் ஏதாவது ட்ரை பண்ணுறேன், உங்கள் அம்மாவுக்கு ஏதாவது வருமானத்துக்கு ஏதாவது பண்ணலாம், அவங்க தான் நம்ம காசு கொடுத்தாலும் வாங்க மாட்றாங்களே அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்கள சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. ஆனால் காவேரி வந்து சமாதானமாகிற மாதிரி தெரியல. நான் இருக்கிற வரை அம்மாவுக்கு எந்த கஷ்டமுமே இல்லை, நான் உங்களை ஏன் கல்யாணம் பண்ணேன்னு இப்போ தான் எனக்கு இது கஷ்டமாக இருக்குது, நான் வந்து என் குடும்பத்துக்காக தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணேன், காசு தேவைப்படவும், அப்போ அதுவே எனக்கு இதாகிருச்சு, நான் இருந்திருந்தா கூட என் குடும்பத்தை இவ்வளோ சு இவ்வளோ அளவுக்கு வந்து வர விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. vijay ஒன்றுமே பேசலை, ஆரம்பிச்சிட்டா மறுபடியும் அப்படின்னு நினச்சிட்டு காரை கொண்டு போய் வீட்டில் நிறுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி தாலியை கழட்டி ஹேங்கர் மேலே வச்சுட்டாங்க. அதை பார்த்துட்டு விஜய்க்கு சரியான கோவம் வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணிகிட்ருக்க நீ, இதை ஏன் இப்படி போட்டிருக்கேன்னு கேட்குறாங்க. யாராவது பார்த்தா என்ன ஆகுறது அப்படின்னு. அட இல்லைங்க, இனிமேல் எதுக்கு இது, என்ன பிரச்சனை வந்தாலும் இது எனக்கு இனிமேல் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காவேரி என்ன சொல்கிற நீ, அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருக்க, அக்ரிமெண்ட்லாம் நான் அந்த பணத்தை நான் உங்களுக்கு திருப்பி தந்துடுறேன், இல்லைன்னா எங்கள் அம்மா எனக்காக ரொம்ப கஷ்டப்படுவாங்க, என்னை எப்படியாவது விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. vijay என்ன முடிவு எடுக்க போகிறாருன்னே தெரியலை. இந்த எபிசோட் பிடிச்சவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், அப்படியே லைக் பட்டனை தட்டி விடுங்க.